தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
சத்தீஸ்கர் ரயில் விபத்து சிவப்பு சிக்னலை மீறியதால் தான் ஏற்பட்டது என விசாரணையில் உறுதி. சத்தீஸ்கரில் நடந்த ரயில் விபத்துக்கான விசாரணை முடிவுகள் வெளியாகியுள்ளன. மூத்த ரயில்வே அதிகாரிகள் இணைந்து தயாரித்த உண்மை அறிக்கையில் இந்த விபத்து சிக்னல் பாஸ்ட் அட் டேஞ்சர் எனப்படும் சிக்னல் மீறல் பிரிவுக்குள் வருவதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரயில் ஓட்டுநர் சங்கம் கூறுகையில், விபத்து நடந்த பகுதி ஒரு வளைந்த பாதை என்பதால் அங்கு பல ரயில் பாதைகள் மற்றும் சிக்னல்கள் இருந்தன. அதனுடன் கூடிய தீவிர சூரிய ஒளி காரணமாக சிக்னலை தெளிவாக காண முடியாத நிலையில் குழப்பம் ஏற்பட்டதாக அவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் ரயில்வே துறை அதிகாரிகள் இணைந்து தயாரித்த விசாரணை அறிக்கை விபத்துக்கான காரணம் சிக்னல் சிவப்பாக இருந்தபோதும் ரயில் இயக்கப்பட்டுள்ளது என தெளிவாக குறிப்பிடுகிறது. இதனால் சத்தீஸ்கர் ரயில் விபத்து குறித்து மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன என தகவல் வெளியாகியுள்ளது.